முன்னோர்கள் செய்த பாவங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு வந்தோம்னா நிவர்த்தி ஆகுங்கிறது. சிவபெருமான் யமதர்மராஜாவும் சித்திரகுப்தரும் போய் வேண்டி கேட்டுக்கிறார். நீ ரெண்டு பேரும் இப்படியே ஊர் ஊராக சஞ்சாரம் பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த கோயில் வந்து மெயின் மெயின் வந்து பூர்வ ஜென்ம பாபதோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு பேர். முன்னோர்கள் செய்த பாவங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு வந்தோம்னா நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஐதீகம். காசியில் வர்ற கங்கைக்கு முனிவர்களுடைய சாபத்தினால பூர்வ ஜென்ம பாவதோஷங்களும் முன்னோர்கள் செய்த பாவங்களும் ஏற்பட்டு போயிடுது. இந்த பாவத்திலும் தோஷத்தை நான் எப்படி விடுபடுறது அப்படின்னு சொல்லி தேவர்கள்ட்ட போய் கங்காதேவி கேட்குறார். தேவர்கள் சொல்கிறார், இந்த ஊர் வந்து கந்தாரண்யம்னு பேர், சுவாமி பேர் கந்தாரண்யேஸ்வரர்னு பேர். நீ கந்தாரண்யம் போய் கந்தாரண்யேஸ்வரர் வழிபட்டு அவருடைய அனுமதியோடு அந்த கோயில் குளத்தில் போய் நீ ரகசியமாக கலந்துருக்கணும். கலந்துருந்தால் உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவதோஷம் முன்னோர்கள் செய்த பாவம் எல்லாம் நீங்கும்னு சொல்லி தேவர்கள் சொன்னோன்னே கங்காதேவி புறப்பட்டு நேராக சிவபெருமானை வந்து பார்த்து அவருடைய கோரிக்கையை சொல்கிறார். இவருடைய எந்தவித ஆட்சேபனையும் சொல்லாமல் அப்படியே கலந்துக்கமாங்கிறார். அவளுக்கு வந்து மொத்தம் ஆயிரம் கலைகள் ஆயிரம் அம்சம். அதில் வந்து ஒரு கலையும் ஒரு அம்சம் தான் காசியில். பாக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அம்சம் கலையுடன் இந்த குளத்தை வந்து ரகசியமாக கலந்துருக்காங்க. குப்தம்னா ரகசியம். அதனால தான் அந்த குளத்துக்கு பேர் குப்த கங்கைன்னு பேர். நம்மள்ட்ட இருக்கிற பாவத்தையும் தோஷங்கள்லாம் குளத்தில் குளித்தாலோ கை காலை வச்சு தலையில் புரோஷனம் பண்ணாலோ பூர்வ ஜென்ம பாவ தோஷங்கள்லாம் நீங்கிறது ஒரு ஐதீகம். தமிழ்நாட்டிலேயே யமனுக்குள்ள கோயில் இந்த ஒன்று தான். அவர் வந்து சுவாமிக்கு வாகனமாக இருக்கார். ஏன்னா நம்ம உயிரெல்லாம் எடுக்கிறதுனால அவருக்கு பாவங்களும் பிரம்மஹத்தி தோஷமும் பிடிச்சி போனதுனால தேவர்கள்ட்ட போய் கேட்குறான், இந்த பாவத்திலேருந்து தோஷம் எப்படி விடுபடுறதுன்னு சொல்லி சிவபெருமான் யமதர்மராஜாவும் சித்திரகுப்தரும் போய் வேண்டி கேட்டுக்கிறான். நீ ரெண்டு பேரும் இப்படியே ஊர் ஊராக சஞ்சாரம் பண்ணிட்டு போனீங்கன்னா ஏதான ஒரு கோயிலில் தலை வருஷம் சந்தன மரமாக இருக்கும். அந்த கோயிலில் போய் சுவாமிக்கு வாகனமாக இருந்து அவரை பற்றியே தவம் பண்ணால் உனக்கு அவர் அனுகிரகம் பண்ணுவான்னு சொல்லி தேவர்கள் சொன்னோன்னே ரெண்டு பேரும் கிளம்பி ஊர் ஊராக சஞ்சாரம் பண்ணிட்டு வரும்போது இந்த கோயிலுக்கு வர, இந்த கோயிலில் தலை வருஷம் சந்தன மரம். உடனே சிவபெருமானை பார்த்து இந்த பாவத்தையும் தோஷம் நீக்கணும், உங்களுக்கு வாகனமாக இருக்கேன், உங்களை பற்றியே தவம் பண்ணுறேன், நீ எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் வேண்டி கேட்டுக்கிறார். அவருக்காக தனியாக அந்த வாசலில் தனி கோயில், காம்பவுண்டுக்கு அடுத்தாப்புல அவருக்குன்னு ஒரு குளம், அது வந்து யம தீர்த்தம்னு பேர். மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் இவங்க அனுகிரகம் பண்ணுறேங்கிறார். மாசி மாதம் பரணி நட்சத்திரத்துலேயே யமன் வாகனத்தில் சாமி புறப்பட்டு அந்த யம தீர்த்தத்தில் சாமி தீர்த்தவாரி பண்ணுவார். அப்போதைக்கு என்ன பண்ணுறாருன்னா பாவத்திலிருந்து தோஷத்தில் விடுறார், பாப விமோசனம் அடைஞ்சிடுறார், க்ஷேத்திர பாலகராக இருக்கார். சாமி என்ன சொல்கிறாருன்னா, வரக்கூடிய சேவார்த்திகள் உன்னை தரிசனம் பண்ணிட்டு தான் என்னை பார்க்க உனக்கு நான் முதல்ல உங்கள்கிட்ட கொடுக்குறேன், அவன்கிட்ட இருக்கிற பாவத்தையும் தோஷத்தையும் நீ வாங்கிக்கிற, யமபயம் இல்லாமல் அனுகிரகம் பண்ணி எங்கிட்ட அனுப்புகிற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் உட்கார வச்சுருக்காரு. அதனால தான் அவருக்கு அர்ச்சனை பண்ணோம்னா அவருக்கு உடைக்கிற தேங்காய் வந்து பாவம், பழம் வந்து தோஷம், பாவத்தையும் தோஷத்தையும் அவர்கிட்டே விட்டுருவோம். யமபயம் இல்லாமல் அனுகிரகம் பண்ணி இங்கே அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் தான் அபயங்கிற விநாயகர். அவர் பாவத்தை போக்குறார், அபயங்கிற விநாயகர் பயத்தை போக்குறார். இங்கே வந்து திருமாலுக்கும் மகாலட்சுமிக்கும் கொஞ்சம் மன வருத்தம் வந்து பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்தோடனே இவருடைய தங்கை தான் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி அடையிறதுக்காக திருமால் வந்து சிவபெருமான்கிட்ட முறையிடுறார். பிரளய காலத்தில் சுவாமி வந்து மேற்கு முகம், மே கோயிலுடைய திசையே மேற்கு பக்கம் தான் இருந்தது.
சாமிக்கு பின்னாடி கருவரத்னா சன்னதின்னு ஒரு நந்தி. அந்த நந்தியை உட்காந்துருக்கார் சுவாமி மேற்கு முகமாக. திருமால் என்ன பண்ணுறார், சாமிக்கு நந்திக்கு நடுப்புற உட்காந்து தவம் பண்ணாங்க, சாமிக்கு பின்பக்கம் உட்காந்து தவம் பண்ணுறார். இவர் தவம் பண்ணுற வலிமையிலே சிவபெருமான் என்ன பண்ணுறார், மேற்கு முகத்திலேருந்து கிழக்கு முகமாக திரும்புகிறார். திரும்பி அந்த மகாலட்சுமியை கூட்டு சமாதானப்படுத்தி திருமாலுடைய சேர்த்து வச்சிடுறார். ஸ்ரீனா மகாலட்சுமி, வாஞ்சினா விரும்பி. இந்த மகாலட்சுமி விரும்பி தவம் இருந்து உள்ள வந்ததுனால கந்தாரண்யத்திலிருந்து ஸ்ரீவாஞ்சியமாக மாறிடுது. என்னுடைய விருப்பம் நிறைவேறி போனதால வரக்கூடிய சேவார்த்திகள் விருப்பத்தையும் நீ நிறைவேற்றி வை, நீ வாஞ்சியமாக இரு அப்படின்னு சொல்லி திருமால் கேட்கிறார். அதனால சுவாமி பேர் வாஞ்சிநாதர். இவர் வந்து பூமியிலேருந்தே தன்னாலே உருவானவர். ஏன்னா ஆயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முன் பூமியிலேருந்து முன்னாடி உருவானவர். இவருக்கு வந்து இவர் மனித மனித ரூபமே இவருக்கு கீழே இறங்குது. அந்த மனித ரூபமாகப்பட்டது இருபத்தி நாலு அங்கங்களாக பிரித்து இந்த இருபத்தி நாலு அங்கங்களும் இருபத்தி நாலு சக்கரங்களாக வடிவமைத்து சுவாமிக்கு கீழே பயிற்சப்பட்டிருக்கு. யாருக்காவது உடம்பு சரியில்லை, மெயின் கேன்சர் அப்படின்னு சொன்னால் இவர்கிட்ட வந்து ஒரு ஒரு மனு கொடுத்து ஒரு பாலாபிஷேகம் பண்ணிடணும். பாலாபிஷேகம் பண்ணும்போது பால் வந்து என்ன பண்ணும், சாமிக்கு கீழே இறங்கும். இறங்கும்போது அந்த எந்தெந்த சக்கரத்தில் பால் படுறதோ அந்தந்த பாகங்களில் அவருக்கு சரியாகும். அவருக்கு உடம்பு சௌகரியமாக போனதுக்கும் அவருக்கு என்ன வயசாகுதோ அத்தனை தீபம் ஏற்றி அவருக்கு ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணால் எப்பேற்பட்ட வியாதியும் குணமாகுங்கிறது இவருடைய ஐதீகம். என்ன, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கல, குடும்பத்தில் கஷ்டம், குடும்பத்தில் குழப்பம் எல்லாம் இருந்ததுன்னா இவருக்கு அர்ச்சனை பண்ணோம்னா அது நிவர்த்தி ஆகும். வெளிப்பிரகாரத்தில் உள்பிரகாரத்தில் மகாலட்சுமி, அது வந்து ரெண்டு கை இருக்கும். சொதையில் இருக்கிற மகாலட்சுமி பிரிஞ்சு வந்த பாவம். என்ன, அதேமாதிரி சனீஸ்வரருக்கு பக்கத்தாப்புல இருக்கிறது ஒரு மகாலட்சுமி, அது திருமாலுடைய கேந்திரத்துக்குள்ள பாவம். நாலு கையை வரும். ரெண்டு மகாலட்சுமி தரிசனம் பண்ணால் விசேஷம் அப்படிங்கிறது ஐதீகம். அப்புறம் வந்து இங்கே வந்து நவகிரகம் கிடையாது, நவகிரகத்துக்கு அதிகாரமும் கிடையாது. ராகு கேது ஒரே மூர்த்தி, இடுப்புக்கு கீழே ராகு, இடுப்புக்கு மேலே கேது. ராகு கேது தோஷம், கால கங்க தோஷம், கால சர்வ தோஷம், தோல் சம்மந்தப்பட்ட வியாதி, இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ராகு கேது. அடுத்தது யோக நிலையில் தோஷம் பண்ணியிருக்கார் யோக பைரவர். யோக நிலையில் தோஷம் பண்ணியிருக்கார். நரம்பு சம்மந்தமாக உடல் சிறப்புனா அவருக்கு அர்ச்சனை பண்ணோம்னா அது நிவர்த்தி ஆகும். இங்கே வந்து வயிற்று வலி விநாயகர், என்ன விநாயகர்னு பேர் இருக்குது. யாருக்காவது தீராத வயிற்று வலி மெயின் வந்து லேடிஸுக்கு தான் வரும். தீராத வயிற்று வலின்னா வெண்ணெயை ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்து அவர் தொப்புளில் சாத்தி ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த வெண்ணெயை எடுத்து கொடுத்துருவோம். அந்த வெண்ணெயை எடுத்து நெய்யாக காய்ச்சி வடிகட்டி டெய்லி மத்தியானம் மத்தியானம் பருப்பு சாதத்தில் போட்டு வந்தால் எப்பேற்பட்ட வயிற்று வலியும் தீர்ந்து போகுங்கிறது இவருடைய ஐதீகம். அப்புறம் மகிஷாசுரமர்த்தினி, மகிஷனை வதம் பண்ண ஊர் இந்த ஊர். பில்லி சூனியம் ஏவல் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் அந்த அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுவோம், அது நிவர்த்தி ஆகும். அடுத்தது மங்களாம்பிகை. மங்களாம்பிகை வாழ வந்த நாயகி மறுவார் குழலி அப்படின்னு மூன்று பேர் உண்டு.
ஏன்னா காலம்பர ஆறுலேருந்து பன்னெண்டு மணிக்கும் துர்கா அவதாரம், பன்னெண்டுலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கும் லட்சுமி அவதாரம், சாயங்காலம் ஆறுலேருந்து நைட்டு ஃபுல்லாக சரஸ்வதி, துர்கா லட்சுமி சரஸ்வதி மூன்று மூன்று சுரூபமாக அம்பாள் காட்சி கொடுப்பா. மாங்கல்ய தோஷம் இருந்ததுன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். மெயின் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவெல்லாம் தொட்டில் வாங்கி கட்டுன்னு வேண்டிட்டோம்னா அந்த குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடியவர் மங்களாம்பிகை. ஆக மொத்தம் இந்த கோயில் வந்து ஒரு பரிகார ஸ்தலம். ஆனால் நினச்சி பார்த்தா கூட இந்த கோயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. வந்துட்டு போனாலே சில மாற்றங்கள், சில முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்குங்கிறது ஐதீகம்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. ஹரி ஓம் சாமி. சாமி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வாழ்க வளமுடன். கைலாச குருக்கள்.
ரொம்ப சந்தோஷம். ஹரி ஓம்.
எடுத்துட்டாங்களா? அண்ணாமலை உடனுறை அண்ணாமலேஸ்வராய சிவாய நமோ நமஹ. சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஸ்தேஜேந்திரிய பிரதிஷ்டதி இஷ்டதேவதா குலதேவதா அனுகிரக ஆசீர்வாத பிராப்தே எத்கிஞ்சித் ஹிரண்யதானம் ச ஆச்சாரியமுகேன அகம் அத்ய கரிஷ்யே. தீர்காயுஷ்மான் சதமானம் பவதி சதா ஆயுஸ்தேஜேந்திரிய பிரதிஷ்டதி. சதமானம் பவதி சதாய.
அவங்க போயிட்டாங்களா ஐயா?
ஆ, இப்போ தான் இவங்க இருக்காங்க, நம்ம போகணுமே.
முடியாத ஆள் தூக்குறாங்க, நல்லது நம்ம ரெண்டு அர்ஜென்ட் ரொம்ப நேரம் நிற்க முடியாது.